Team captain okay மாடு வாங்க,
மாடு வாங்க பாய். Okay, your time start now.
தற்சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் புதுப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் டாக்டர் சே அமுதன் அவர்களது சார்பாக
காஞ்சிரம்சுவாமி துணையோடு ரமேஷ் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள்
பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சராயன் பட்டி கே புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
மதுரை மாநகரின் தலை சிறந்த மருத்துவமனையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
PK Media அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வை அருமாறு பட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்
ஊடகத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை வாரி வழங்கிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் புதுப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் சே அமுதன் அவர்களது சார்பாக
காஞ்சிரம்சுவாமி துணையோடு ரமேஷ் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள்
பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சராயன்பட்டி கே புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் கலைஞர் கழக இளைஞரணி செயலாளர்
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக கண்ணனேந்தல் பகுதி மங்களக்குடி ஒன்பதாவது வார்டில் தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் நான்கு மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
புதுப்பட்டி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் டாக்டர் சே அமுதன் அவர்களது சார்பாக
காஞ்சிரம்சுவாமி துணையோடு ரமேஷ் அவரது செவலை காலை.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவருடைய அன்பு தம்பிகள்
பதினெட்டு பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராம கச்சராயன் பட்டி K.புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது ஜெமினி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு ஸ்ரீ காலநேரி புதுவநாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதுவரை பதிவு செய்யாத காளையுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகை விரைந்து பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
மங்களக்குடி மண்ணிலே செவலை காளையும் சிறு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற செவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா
லேசாக விளையாடி கொண்டிருக்கின்றார்
அருவிமலை கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக
ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவு என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிருக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற காளையா
எதிர்கொள்வார் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கவனமா நிதானமா விளையாடுமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி எட்டு மோகன் அவரது அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு
ஜெமினி காலை. ஸ்ரீ காலநேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் மாலை சரியாக நான்கு மணிக்கு மேல் சிவகங்கை சீமை திருப்பவனத்தில் கே எஸ் மகாலில் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்திற்கு உட்பட்ட மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், விழா குழுவினர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அந்த பொதுக்குழு கூட்டத்தினை சிறப்பித்து தருமாறு எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட புதுப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் டாக்டர் சே அமுதன் அவர்களது சார்பாக
காஞ்சிரம்சுவாமி துணையோடு ரமேஷ் அவர்களது செவ்வலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து இருக்கின்ற வீரர்கள்
திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள்
பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராம்பட்டி K.புதூர்
அருவிமலை கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள். மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று நடத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனாரும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
இறுதி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துகிறார். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய வழக்கறிஞர் ஏ கலாநிதி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை கிழக்கு மாவட்டத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் எஸ் மதிவாணன் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண்ணள்ளி நெற்று திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா,
கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களாய் நாம் பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி வெக்கு மோகன் அவரது ஜெமினி காலை.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்கோட்டை நாடு ஸ்ரீ காலநேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மஞ்சள் துண்டு எந்திரிச்சுக்கோங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் டாக்டர் சே அமுதன் அவர்களது சார்பாக
காஞ்சிரம்சுவாமி துணையோடு ரமேஷ் அவரது செவலை காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி சட்டமன்ற ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்
அவர்களின் அன்பு தம்பிகள் பதினெட்டு பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராயப்பட்டி K.புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான மங்களக்குடி மண்ணிலே காளையம் செல்ல செல்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் நீர் விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழணி வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
அஞ்சு தம்பி நம்பர் அஞ்சு கவனமா விளையாடுங்க. இந்த மாதிரிலாம் தப்பக்கூடாது. நீங்க திமிழுக்கு தவறுதான், சும்மா பெட்டானில தவறு வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
சிறப்பு யாரும் கொடுக்காதீங்கன்னா கடைசி அஞ்சு சொல்லிட்டா சிறப்பு யாரும் கொடுக்காதீங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா?
எங்க மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மறந்து
ஆக்கிரம மோக்கம அள்ளி தந்திட
கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். அப்ப மாடு மாடு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவருடைய அன்பு தம்பிகள் பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய
தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி K.புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பதினாறு நிமிடம் ஒன்பது வினாடி. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். காலையினுடைய உரிமையாளர் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே, விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டி தவிர மத்த எல்லாரும் கொஞ்சம் சின்ன சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வெளியில போயிருங்க. சின்ன பசங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில போயிருங்க. விழா மைதானத்துக்குள்ள விழா கமிட்டி தவிர மத்த எல்லாரும் கொஞ்சம் வெளியில போயிருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற திருச்சி ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள் பதினெட்டு பட்டிகளை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி K.புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழக மதுரை வடக்கு மாவட்ட கண்ணனந்தல் பகுதி உத்தங்குடி ஒன்பதாவது வார்டு அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொந்தங்கள் சார்பாக மங்களக்குடியில் கலைஞர் திடலிலே தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்துவதற்காக இன்னும் சிறு மணி துளிகளில் வருகை தர இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனாரும் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தி அவர்கள் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்துவதற்காக இன்னும் சிறு மணி துளிகளில் வர வர இருக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினரும் உத்தங்குடி ஒன்பதாவது வார்டு வட்டக்கழக செயலாளர்.